நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள ராமமூர்த்தி ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். நமது இந்திய நாடு பல மதங்கள், இனங்கள், ஜாதிகள் நிறைந்த நாடு. இந்துக்கள் அதிகமுள்ள நாடு. இந்து மதத்தில் நிறைய சடங்குகள் கடைபிடிக்கப்பட்டு வருது. மொட்டையடிக்கிறது, உபநயனம், திருமணம் போன்றவை சில உதாரணங்கள். பிறந்ததிலிருந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொருத்தரும் இந்த சடங்குகளை பின்பற்ற வேண்டியிருக்கும். மோட்சத்தை அடைய, அதாவது மீண்டும் பிறவி எடுக்காமல் இருக்க இவற்றை இந்துக்கள் பயபக்தியோடு பின்பற்றுவாங்க. மொட்டையடித்தல் என்ற முக்கியமான சடங்கை இப்போ வேளாங்கண்ணியில கூட இந்துக்கள் மட்டுமல்ல கிறிஸ்துவர்களும் ஒரு முக்கிய சடங்காக கடைபிடிக்கிறத பார்க்குறோம். குறிப்பாக திருப்பதி, பழனி, வாரணாசி போன்ற புனித தலங்களில் தலைமுடி எடுக்கிறத கடவுளுக்கு காணிக்கையாக கொடுக்கும் பழக்கம் இன்னைக்கும் கட்டாயமாக மக்கள் கடைபிடிக்கிறாங்க. ராமமூர்த்தி ஐயா, தலைமுடி என்பது பெருமையான ஒரு விஷயம். அதனை கடவுளுக்கு காணிக்கையா அளிப்பதன் மூலம் நம்மிடம் இருக்கும் செருக்கு, ஆணவம்லாம் நம்மை விட்டு நீங்கும்னு நம்பப்படுது. அதே போல மக்கள் கடவுளிடம் கேட்பது, வேண்டியது கிடைத்தால் கடவுளுக்கு நேர்த்திக்கடனா செலுத்துவதற்கு சிலர், ஏன் பலர் மொட்டை அடிக்கிறாங்க. சரி, ஏன் மொட்டை அடிச்சுக்கணும்? என்ன காரணம்? மறுபிறப்பு, பிறப்பு, மறுபிறவி மீது இந்துக்களுக்கு நம்பிக்கை உண்டு. கடந்த ஜென்மத்தில் இருந்த பந்தங்களின் தொடர்பை துண்டிப்பதற்காகவே குழந்தைகளுக்கு முதல் மொட்டை போடப்படுது. அதன் மூலம் அந்த குழந்தை இந்த பிறப்புல புதிய வாழ்க்கையை தொடங்குது. முழுமையா சரணடைதல் என்பது பெருமைக்குரியது. அதோட ஆணவத்தை குறைக்கும் செயலாகவும் கருதப்படுது. இது பணிவை எடுத்துக்காட்டும் ஒரு செயல். ஆணவம், எதிர்மறை இல்லாத எண்ணங்களோடு கடவுளை உணர ஒரு சிறு முயற்சி இது. ராமமூர்த்தி ஐயா, நமக்கு மட்டும் மொட்டை அடிச்சுக்கிறோம். நல்ல இலை தழைகள் கொடுக்கக்கூடிய மரங்களையும் இந்த நேரத்தில் மொட்டை அடிக்கணும். ஏன்? இதன் மூலம் நாம வணங்கும் கடவுளுக்கு ஏதாவது செய்ய முடியுமான்னு யோசிப்பீங்க. ஆமா, அதாவது நாம வணங்குற பூமி தாய்க்கு மரங்களை மொட்டையடிப்பதன் மூலம் ஏதாவது செய்ய முடியுது. நல்லா கவனிங்கய்யா, மரங்களுக்கு மொட்டை தான் அடிக்கணும். அடியோடு மரங்களை வெட்டக்கூடாது. இந்த நேரத்தில் துறையூர் பக்கத்தில் தம்மம்பட்டி போகிற வழியில் வய வரப்புல இருக்கும் மரங்களை அந்த பகுதி விவசாயிகள் மொட்டையடித்து அந்த இலை தழைகளை வயல்ல போட்டு மக்க வச்சு ஏர் ஓட்டி மண்ணுக்கு, நிலத்துக்கு, பூமி தாய்க்கு அருமையான இயற்கை எருவாக்கிடுறாங்க. வருடத்துக்கு ஒரு முறை இது போல செய்யறதுனால மரமும் நல்லா துளிர்த்து வளருது, நிலத்துல இயற்கை எருவும் சேருது. அதனால் இந்த நேரத்தில் நீங்களும் உங்கள் காட்டில் இருக்கும் மரங்களுக்கு மொட்டை போடுங்க. முடிஞ்சால் உங்களுக்கு விருப்பமான கடவுளுக்கு கோயிலில் ஒரு மொட்டை உங்களுக்கு போட்டுக்குங்க. அலுவலகங்களில் மொட்டை போடும் பழக்கம் சிலருக்கு இருக்குது. அந்த மொட்டை வேண்டாம், அது நல்லதல்ல. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.